அட்சய திருதியை என்பது வைசாக மாதத்தின் மூன்றாவது சந்திர நாளில் கொண்டாடப்படும் அழிக்க முடியாத ஆசீர்வாதங்களின் பண்டிகையாகும். அட்சய திருதியின் பின்னணியில் உள்ள வரலாறு பண்டைய வரலாறு மற்றும் புராணங்களில் ஆழமாக வேரூன்றியுள்ளது. புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள அல்லது நம்பிக்கைகளில் பிரபலமான இந்த நாளில் ஒவ்வொரு சகாப்தத்திலும் வெவ்வேறு காலங்களில் நடந்த பல முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளின் வலுவான தொகுப்பே அட்சய திருதியை ஆகும். பாற்கடலில் அமிர்தம் கடையும் போது மாதா லட்சுமி தோன்றியதால் அட்சய திருதியை நாளில் செல்வம் மற்றும் செழிப்புக்கான தெய்வமாக இவர் அறிவிக்கப்பட்டார். பகவான் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அட்சய திருதியில் பிறந்தார் என்றும் நம்பப்படுகிறது. இது விஷ்ணுவை பின்பற்றுபவர்களுக்கு மத ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக அமைகிறது. அட்சய திருதியை நாளில் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஏழை நண்பரான சுதாமா ஒரு கைப்பிடி அவலுடன் அவரை சந்தித்தார். அவரது பக்தியால் நெகிழ்ந்த கிருஷ்ணர் சுதாமரின் குடிசையை ஒரு அரண்மனையாக மாற்றினார். இது அட்சய நிதி, அதாவது நித்திய செல்வம் என்ற கருத்தை குறிக்கிறது. அட்சய திருதியின் பிரபலமான புராண கதை மகாபாரதத்துடன் தொடர்புடையது. இந்த புனிதமான நாளில் கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு அட்சய பாத்திரத்தை பரிசளித்ததாக நம்பப்படுகிறது. இது தீர்ந்து போகாத உணவை வழங்கும் ஒரு மந்திர பாத்திரமாகும். இது பாண்டவர்கள் தங்கள் வனவாசத்தின் போது ஒருபோதும் பசியால் வாடாமல் இருப்பதை உறுதி செய்கிறது. அட்சய திருதியை மகாமுனிவர் வேத வியாசர் மற்றும் விநாயகர் பற்றிய கதையை உள்ளடக்கியது. மகரிஷி வேதவியாசர் அட்சய திருதியை அன்று மகாபாரத காவியத்தை விவரிக்கத் தொடங்கினார். அதை விநாயகர் எழுதி வைத்தார் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. மாதா பார்வதியின் வெளிப்பாடான மாதா அன்னபூரணா இந்த நாளில் சிவன் முன் தோன்றி அவருக்கு ஏராளமான உணவை வழங்கியதாக புராண கதைகள் கூறுகின்றன. இந்த நாளில்தான் கங்கை நதி சொர்க்கத்தில் இருந்து பூமிக்கு வந்ததாக புராண கதையில் கூறப்பட்டுள்ளது.
விஸ்வாமித்திரர் மற்றும் பிற பெரிய முனியவர்கள் அட்சய திருதியை அன்று லட்சுமி விரதத்தை கடைபிடித்தனர். இதனால் அவர்களின் வீட்டிலோ அல்லது ஆசிரமத்திலோ எந்த குறையும் ஏற்படவில்லை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். இந்த ஆண்டு அட்சய திருதியை ஏப்ரல் 30ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் செய்யும் பிரார்த்தனை, யாகம், பித்ரு தர்ப்பணம், தான தர்மங்கள் போன்ற ஆன்மீக செயல்கள் என்றென்றும் நமக்கு நல்ல பலன்களை அள்ளித்தரும். அது மட்டுமல்ல, இந்த நாளில் புது தொழில் தொடங்கலாம். புதிதாக ஏதாவது கலை ஒன்றை கற்க ஆரம்பிக்கலாம். வீடு மனை வாங்கலாம். எந்த காரியம் செய்தாலும் அது பெருகி நம் வாழ்வில் செல்வ வளங்களை சேர்க்கும். முக்கியமாக அன்று லட்சுமி குபேர பூஜை செய்தால் அது நமக்கு சகல சௌபாக்கியங்களையும் அளிக்கும். வெள்ளை நிறத்தில் பால் பாயாசம், தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து வெள்ளை மல்லிகை மலர்களால் மகாலட்சுமி போற்றிகள் சொல்லி அர்ச்சித்து வழிபட வேண்டும். இந்த நாளில் மக்கள் தங்கத்தை வாங்குவது நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பை கொண்டு வருவதாக நம்புகின்றனர். மேலும் இந்த நாளில் புதிய தொடக்கங்கள் செய்வது, முதலீடுகள் செய்வது, தானம் செய்வது போன்ற செயல்கள் நல்ல பலன்களை அளிக்கும் என்று நம்பப்படுகிறது. அட்சய திருதியை அன்று தானம் செய்வது, ஏழைகளுக்கு உதவி செய்வது போன்ற செயல்கள் நல்ல பலன்களை அளிக்கும் என்றும் நம்பப்படுகின்றன. அட்சய திருதியை அன்று துளசி செடி வாங்குவது வீட்டில் மகாலட்சுமியின் அருளை பெற உதவும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த நன்னாளில்தான் பருத்தி வாங்குவது நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என்றும் நம்பப்படுகின்றது. எல்லாம் போகட்டும், அட்சய திருதியை அன்று வாங்க வேண்டுமா வழங்க வேண்டுமா, எது நிறைவை தரும்? தானம் வழங்க யோசிக்கும் நாம் தான் கடன் வாங்க தயாராகின்றோம். தங்கம் வாங்க வேண்டும், வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்க வேண்டும் என்று முதலில் நாம் கடனைத்தான் வாங்கி கொண்டிருக்கின்றோம். எத்தனை பேருக்கு கடந்த ஆண்டு வாங்கிய தங்கம் இரட்டிப்பாகி இருக்கிறது? ஆனால் தாகம் தீர்க்கும் தண்ணீர், பசியாற்றும் உணவு, புத்துணர்ச்சி ஈட்டும் பழங்கள் இவற்றை தானம் செய்து பாருங்கள். கண்ணுக்கு தெரியாத புண்ணியம் உங்களை அடுத்த தலைமுறை வரை காப்பாற்றும். RAJATHARANI குழுமங்களின் சார்பில் அனைவருக்கும் அட்சய திருதியை தான தர்ம தின நல்வாழ்த்துக்கள்.